ஃபிஃப்டி இயர்ஸில் இருக்க உங்களுடைய காலகட்டத்தில் கல்வி என்பது எப்படி பார்க்கப்பட்டது? அப்போல்லாம் ஞாபகம் இருக்கா? பாஸ் ஆனால் எல்லாருமே போய் சாக்லேட்லாம் குடிப்பீங்க, ரைட்டு தானே? பாஸ் ஆனாலே எக்லஸ் சாக்லேட் குடிப்பீங்க. முப்பத்தஞ்சு மார்க்கில் பாஸ் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு பூரா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன். அப்போ பாஸ் ஆனால் போதும்னு ஒத்துக்கிட்ட சமூகத்துக்குள்ள இப்போ எடுத்து பாருங்க, ஐநூறு மார்க்குக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுக்கிறான், வீடு இளவு வீடு மாதிரி கிடக்கு, பத்து மார்க் போச்சுங்க அப்படின்னு அவங்க அப்பா வாசலில் துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்காரு. பத்து மார்க் போனதை பற்றியே கவலைப்படுறான். காரணம் என்ன அப்படின்னா, எஜுகேஷன் வழியாகத்தான் சம்பாதிக்க முடியும் நம்ம நம்புறோம். கல்வியுடைய நோக்கம் என்பது ஒரு பணத்தை உருவாக்குவது, பொருளாதாரத்தை உருவாக்கிக் கொள்வது. தப்பு ஒன்றும் கிடையாது. காரணம், நம்ம கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நம்முடைய வாழ்க்கை என்பது அவ்வளவு வசந்த காலத்தில் இருந்ததில்லை அப்படின்னு ஒரு கவலை நமக்கு இருக்கிறதுனால நம்முடைய பிள்ளைகளுக்கு பொருள் வழியாகத்தான் எல்லாமும் கிடைக்கும் நம்புறோம். நம்முடைய கடந்த கால அவமானங்கள், நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அடிப்படையில் பார்க்குறப்போ, நம்ம சொந்தக்காரங்க முதல் பந்தியில் இடம் கொடுக்காதப்போ, கல்யாண வீட்டில் நம்மளை வாங்கன்னு கரெக்டாக வச்சு சொல்லாதப்போ, சுருள் வச்சு கூப்பிடாதப்போ, சில்வர் தட்டு வச்சு பத்திரிக்கை வைக்காதப்ப, பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டே கூட முதல்ல எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு சொன்னப்ப, என்னதான் இருந்தாலும் மூத்த பொண்ணு தான் பணக்காரிங்கிறதுக்காண்டி மூத்த ஓப்படியாளுக்கு சொன்னாம இளைய ஓப்படியாளுக்கு முதல் செய்தி சொன்னப்ப, இப்படி பல இடங்களில் நமக்கு ஏற்பட்ட சிறு சிறு சிராய்ப்புகள் நம்மளை எப்படி தோண வைக்குது அப்படின்னு கேட்டா, ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் தான் மூத்தவர், ஃபர்ஸ்ட் பத்திரிகை வந்து உங்க தம்பிக்கு வச்சாங்க, காரணம் அவர் பணக்காரரு அப்படின்னு சின்ன சின்ன காரணங்களா நம்ம சேர்த்து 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 ஒரு கட்டத்தில் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் கேட்டா, பணத்தின் வழியாக மட்டும்தான் நமக்கான சமூக மாற்றம் நடக்கும்னு நம்ம நம்புறோம். நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு மிடில் கிளாஸ் அனுபவம் என்பது அதுதான் இல்லையா? உங்களுடைய கடந்த கால அசிங்கங்களையோ அல்லது உங்களுடைய கடந்த கால அவமானங்களையோ இந்த பிள்ளைகள் வழியாக தொடைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதுக்காக நீங்க திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட படிப்பை படிக்க வைக்க நினைக்கிறோம். அவன் எல்லாத்துலயும் மாஸ்டர் ஆஃப் ஆல் ட்ரேடா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், வெட்டு எறிதல், குண்டு எறிதல், எலுமிச்சம்பழத்தை ஸ்பூன்ல எடுத்துக்கொண்டு அங்கே கொடுத்தல், அப்புறம் சாக்கு போட்டி, ஆட்ட போட்டி, ஓட்ட போட்டி, பெரியவர் வந்தால் இரவு நேரத்தில் டான்ஸ் ஆடி காட்டுதல், இது ஒன்று இருக்கு. பெரிய அநியாயம். சும்மா அவனா டான்ஸ் ஆடினா அடிப்பாங்க. ஜாலியாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் பாட்டை கிட்ட போட்டுக்கிட்டு சவுண்ட் வச்சு டான்ஸ் ஆடட்டுமே, கதவை திறந்து மிதி மிதி மிதிக்கிறது, ஒழுங்கா படி அப்படிங்கிறது. கட் பண்ணோம்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு தூங்கிட்டு நம்ம சித்தப்பா ஒருத்தர் வந்திருந்தாருன்னா போய் எழுப்புறது, வா வா சித்தப்பா வந்திருக்காங்க ஆடி காட்டு. போன வாரம் நான் போனப்ப அவன் புள்ள ஆடிச்சுல, இப்போ நீ ஆடு. அது என்ன ஜெயலலிதாவா சி இதுவா உங்கள் நாட்டுடைய முதலமைச்சரா உத்தரவுகளாக போட்டுட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த பிள்ளைகள் வழியாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பிள்ளைகளை பந்தய குதிரைகளாக நம்ம பார்க்கணும். பந்தய குதிரைகளாக பிள்ளைகளை பார்க்கிறப்ப வரக்கூடிய சிக்கல் மட்டும்தான் நமக்கு பிள்ளைகளுக்கும். பிள்ளைகள் ரொம்ப சாமானியர்கள், ரொம்ப யதார்த்தமானவர்கள். நாம தான் அவங்க மேல தேவையில்லாமல் நிறைய விஷயங்கள் தூக்கி வைக்கிறோம். அவங்களுக்கு என்ன வாழ்க்கையில வேணும் வேணாங்கிறது பத்தின எந்த கவலையும் இல்லாமல் எனக்கு என்னெல்லாம் வேணுமோ, நான் என்னெல்லாம் என் வாழ்க்கையில மிஸ் பண்ணணும் அது எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் பிள்ளைகள் மேல வைக்கிறோம். அப்பாக்கள் அதனால தான் தங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை பத்தி பிள்ளைகள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பாக்கள் கவனிச்சிருக்கீங்களா? வீட்டில் அப்பாக்கள்கிட்ட இருக்க ஒரே அட்வைஸ், நான்லாம் சின்ன வயசுல எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா? அப்பாட்ட ஒரே ஒரு செருப்பு தான் இருக்கும். அந்த செருப்பு, அப்பா நான் வேணா செருப்பு வாங்கி தரப்பா, தயவு செஞ்சு விட்டுருப்பா அப்படிங்கிற லெவலில் அந்த காலத்தில் நாங்கள்லாம் கஷ்டப்படும். அந்த காலத்தில் நீங்களும் ஒன்றும் பெருசாக கஷ்டம்லாம் படல.
அவ்வளோ டைம் இருந்துச்சு உங்களுக்கு. உங்கள் சிலபஸ் என்ன, இப்போ படிக்கணும் சிலபஸ் என்ன யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு பெருசு சொல்லிகிட்டே இருக்கும், நாங்களும் அந்த காலத்து பியூசி எவ்வளோ படிப்போம் தெரியுமான்னு. நான் ரொம்ப நாள் அதை நம்பிட்டே இருந்தேன். அப்புறம் ரீசெண்டாக தான் அந்த பியூசி சிலபஸ் எடுத்து கண்டுபிடிச்சி நெட்டில் பார்த்தா ஒன்றுமே இல்லை. அதில் அஞ்சாம் கிளாஸ் போய் படிச்சுட்டு போயிடுவான். சுமாரான படிப்பு படிச்சுட்டு நீங்கள் படிச்ச இந்த டிமாண்ட் என்ன யோசிச்சு பாருங்க. நீங்கள் படித்தா போதும், ரைட்டு தானே? இன்னைக்கு ஒரு பையன் ஆவரேஜாக படித்தா போதுமா, ஒரு பொண்ணு படித்தா போதுமா? அவன் மாஸ்டர் ஆஃப் ஆல் ட்ரேடாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. எல்லாமே டிவி விளம்பரத்தில் வரக்கூடிய ஒரு பையன் போல இருக்கணுங்கிறீங்க. அவன் பாடணும், ஆடணும், ஓடணும், மரத்தில் தொங்கணும், புதுசாக ட்ரெஸ் போடணும், இங்கிலீஷில் பேசணும், வர்றவங்கள்ட்ட மரியாதையாக இருக்கணும். எப்படி சாத்தியப்படும்? என் வீடு இங்கே தான் இருக்குது ஆக்சுவலாக. அடப்பாவி நீ இங்கேயே இருக்கா அப்படின்னு கேட்க, நீ இருந்தேன், இப்போ இல்லை, ஒரு நாள் இருந்தேன். அப்போ வேளச்சேரியில் கூட்டமே கம்மி. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ரோட்டை தாண்டி ஒரு மனுஷன் மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்குள்ளே மூணு நாள் ஆச்சு. சரி, இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நான் என்னுடைய வேலைகளை அந்த பக்கம் இருக்கனால just move that side. So நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ஸ்கூலில் என்னமோ நான் பெருசாக கவனிச்சது இல்லை. அதுவும் இருபத்தேழு வருடமாக ஒரு பள்ளிக்கூடம் இயங்குது அப்படின்னாலே அதற்கான ஒரு பின்னணிங்கிறது ரொம்ப இயல்பாகவே ஒரு எஜுகேஷன் பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். Thanks lot என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு. கொஞ்சம் சத்தமாக பேசினா அங்கே இருக்கவங்களுக்குலாம் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போகிற நானே தெரிகிற எழுத்து டிவி கடையில் ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரி அங்கேயும் கோபிநாத்லாம் திருறாப்புல. முதல் முறை என்னை நான் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஓகே, ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி சைஸ் க்ரௌடு தான் நம்ம. ஸோ that நீங்கள் ஒரு டாபிக் கொடுத்தீங்கன்னா நான் அதிலே பேசுகிறேன். ஏன்னா எனக்கு என்ன தெரியுமா, அதை உங்கள்கிட்ட சொல்கிறத விட உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை சொல்கிறது ஆல்வேஸ் பெட்டர். கருத்து சொல்கிறதுக்குன்னே பிறந்தவர் அப்படின்னு நீங்கள் கேட்க சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் தினந்தோறும் ஒரு கருத்து சொல்கிறது எவ்வளோ சிரமங்கிறது எனக்கு தான் தெரியும். ஃபைன். யா, இந்த ஒரு பெரிய ஒரு வீடியோ கேமராவில் எடுக்கிறதுனால இந்த செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறவங்க எல்லாரும் தயவு செஞ்சு வைங்க. நம்ம தான் பிள்ளைங்களுக்கு சொல்கிறோம், செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடாது, அதை யூஸ் பண்ணக்கூடாது, நான் மட்டும் யூஸ் பண்ணிப்பேன், நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. கடைசி வரைக்கும் எல்லாம் முடிச்சுட்டு என்ன பேசினா அப்படின்னு போய் வீட்டில் கேட்கறதுக்கு பதிலாக வேணா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நான் அவனை பார்த்தேன் அப்படின்னு போய் வீட்டில் சொல்லிடுங்க. ஃபைன். என்ன டாபிக்? எஸ். ஆ, என்ன தம்பி வந்தால் நீங்களா பேசணும், எங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டு அப்படிங்கிறீங்களா? இல்லை, நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப நிறைய ஸ்பெஷல் கெஸ்ட்லாம் வருவாங்க ஸ்கூலுக்குலாம், சூப்பராக பேசுவாங்க, நல்லா இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் போனால் ஒன்றுமே புரியாது. என்னடா பேசினா அவன் இவன்ட்டையும், என்னடா பேசினா அவன் அவன்ட்டையும் மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பேசுவது உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். மைக் இருக்கா? இன்னொன்று மைக்கெலாம் கூட வேணாம், பக்கத்தில் தானே இருக்கும். டக்குன்னு சொல்லுங்க. ஆ, எஜுகேஷன் பற்றினா ஆ கல்வி. ஆ, ஒத்த வார்த்தையில் கொடுத்துருங்க, நதி தன் வரலாறு கூறுதல் மாதிரி. கல்வினா இன்றைய கல்வி சூழல் எப்படி இருக்கிறது? ம், ஓகே. ஒரு பேப்பர் பேனா இருக்குதா? டாபிக் நிறைய வரும் இருக்கு. இன்றைய கல்வி சூழல் எப்படி, ஏன் இப்படி கேட்டுக்கிறதுனா, மக்கள் நம்ம சந்திக்கிறப்ப நீ எனக்கு தலைப்பு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துடலாம்ல. இன்றைய கல்வி சூழல் எப்படி இருக்கிறது, அப்புறம் எப்படி இருக்குன்னு என்ன கேட்குறீங்க. தென் அப்புறம் என்ன தலைப்பு? கல்வி சூழல். பெண்கள் பொம்பளை பிள்ளை பத்துறீங்களா?
பொம்பளை பிள்ளை பெக்காட்டி இந்த எண்ணெய் வந்துச்சுன்னா பெண்களுக்கு இயல்பாக பாதுகாப்பு வந்துடும். பெண்கள் பாதுகாப்பு. அப்புறம் படிப்படின்னு சொல்லாம அப்படியா? இது ஒரு பொய்யாட்டம். படிப்படின்னு சொல்லுனா பிள்ளைங்க தானாவே படிச்சிருங்கிற அளவுக்குலாம் நம்ப வேண்டியதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் படிப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைங்களை படிக்க சொல்லி ரொம்ப வற்புறுத்தக்கூடாது. ஓ, உங்களுக்கு என்ன வயசு? ஆ, என்ன படிக்கிறாங்க உங்க பசங்க? அது ரைட்டு, இதுக்கு மேலே சொல்ல முடியாங்கிறதுக்காண்டி கோத்து விட்றீங்களா? ஓகே, சொன்னால் கேட்க மாட்டாங்க. குழந்தைகள் மீதான கல்வி அழுத்தம். ஓகே, தென் அப்புறம் ஆ என்னம்மா ரகசியமா வீட்டில் சொந்தக்காரங்கள்ட்ட சொல்ற மாதிரி சொல்றீங்க? சத்தமா சொல்லுங்க. Best parenting. Okay. ம், என்ன இவ்வளவுதானா? ஆ, டெக்னாலஜியா? டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கு? ஆ, you mean gadgets handling பத்தி சொல்றீங்களா, டெக்னாலஜி பத்தி சொல்றீங்களா? Gadgets handling. ம், வரேன் வரேன் வரேன், கவலைப்படாதீங்க, எல்லாரையும் கவர் பண்ணிடுவேன். எப்போதுமே நான் நேரில் இருக்கவங்களை கவனிக்கிறேனோ இல்லையோ, சைடில் இருக்கவங்களை கவனிச்சிருவேன். பழக்கம். ஏதாவது லெஃப்ட் ரைட்டில் யார் பேசினாலும் உடனே நம்ம கவனிச்சிருவோம். சமுதாயத்தின் சமுதாய அக்கறை. ம், ஆனால் தலைப்பு சொல்ல எல்லாம் எல்லாம் பயங்கரமாக இருக்கீங்க. ஆனால் ஓட்டுக்கு லீவு போட்டால் ஊருக்கு போயிடுறீங்களே, அதானே சிக்கலாக இருக்கு. தலைப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கு. சமுதாய அக்கறை. அப்புறம் சமுதாயத்தில் கல்வி எப்படி பயணிக்கிறதா? ம், இல்ல ஸ்டூடெண்ட்ஸ். ஆ, பூரா பயிலும் குடிஞ்சிட்டானுங்க. ஆ, சும்மா பயப்படாம சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். அந்த டீச்சருங்கெல்லாம் போனால் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆ, நீங்க எப்போ ஸ்டூடெண்ட்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஸ்டூடெண்ட், இப்போ சொல்றீங்க. ஓ, அங்க இருக்கிறதுனால சொல்றீங்க. ஓகே, பெண் கல்வி டீச்சர். பசங்களா? ஆ, என்ன ஆண்டு விழா வந்தா பேசிட்டு போயிட்டே இருறா, வீட்டுக்கு போகணும், டைம் ஆகுது அப்படின்னு கடுப்புல இருக்கும். Yes teacher, any student? சும்மா சொல்லுங்க, சும்மா சொல்லி வை. மனசுல பட்டதை என்ன மாதிரி ஒரு ஆளை வச்சு தீர்த்துக்கணும். நாளைக்கு சொல்லிடலாம்ல, நான் பேசலாம், அவன் தான் பேசலாம், தப்பிச்சுக்கலாம். என்ன டீச்சர், வேற எதுவும் டாபிக் இருக்கா? ஓகே, எஸ். ஆங்கில வழி கல்வி சிறந்ததா? எது சிறந்தது? இது என்ன கதையா இருக்குது? உங்க பிள்ளை என்ன படிக்குது? ஆங்கில வழி கல்வி ஏன் அதுல சேர்த்தீங்க?
ஓ, தெரியாமலே சேர்த்து விட்டீங்க. நீங்களாம் தமிழ் வழி கல்வி, ஆங்கில வழி கல்வி சிறந்ததா, தமிழ் வழி கல்வி சிறந்ததா? ஃபைன், ஓகே, போலாமா? எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், கல்வி, அவ்வளவுதான். இன்றைய கல்வி சூழல் எப்படி இருக்குது? படிப்படி என்று சொல்வது சரியா தவறா? பெஸ்ட் பேரண்டிங், கேஜெட்ஸ் ஹேண்ட்லிங், சமுதாய அக்கறை, சமுதாயத்தில் கல்வியின் பயணம், பெண் கல்வி, ஆங்கில வழி கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, ஒன்று ரெண்டு சமூக சார்ந்த தலைப்புகளை தவிர பெரும்பாலான தலைப்புகள் எப்போதுமே கல்வியை ஒட்டியே இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் மைண்ட் செட்டில் நம்ம எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்குது, கல்வி மூலமாகத்தான் நம்ம சம்பாதிக்க முடியும், வேற ஒன்றும் கிடையாது. கல்வியின் மூலமாகத்தான் சமுதாய உய்வை எய்ய முடியும், நாட்டுக்கு நட்டு தொண்டாட்ட முடியும், நல்ல சிட்டிசன்ஸை உருவாக்க முடியும், பெரியவர்களை பாதுகாக்க முடியும். ஒரு கர்மமும் கிடையாது. படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கும். நாம் பெறாத அனைத்தையும் நம்முடைய பிள்ளைகள் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கவும், நாம் சொந்தக்காரர்கள் வீட்டில் சத்தம் போட்டு சத்தியம் செய்து பார் ஓம் பிள்ளையுடைய பிள்ளையை பெரிய ஆளாக்கி காட்டல் என்று சபதம் செய்தது, கல்யாண வீடுகளில் பெரிய பெருசாக பீற்றிக் கொண்டது, இது எல்லாத்துக்குமான பதில் எஜுகேஷன் அப்படின்னு நினைக்கிறோம். முதல்ல இந்த கல்வியினுடைய பயணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விட முன்னால நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு கல்வியை நாம் எப்படி பார்க்கிறோம்? ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக பல இடங்களில் பேசுறோம். இப்போ இருக்கக்கூடிய கல்வி முறை தவறு, ஏன்பா பல மாதிரி கல்வி முறை வச்சிருக்கீங்க, ஒரே மாதிரி கல்வி முறை வச்சா என்ன, ஈஸியாக வச்சா என்ன, இல்லாட்டி இவ்வளோ படிக்க வேண்டியது கிடையாது, படிப்படி இந்த மாணவர்களை அழுத்த வேண்டியது கிடையாது, எஜுகேஷன் சிஸ்டமே ரொம்ப வேஸ்ட்டாக இருக்கு. சர்வசாதாரணமாக பேசுகிறோம் நம்ம இல்லையா? இவ்வளோ பேருக்காக படிப்பதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி திட்டம் சரியா தவறான்னு பேசுறதுக்கு முன்னால் நாம பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கிறது கல்வியை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது தான். சிறு வயதிலே கல்வி எப்படி பார்த்தார்கள், இப்பொழுது நாம் கல்வி எப்படி பார்க்கிறோம், அல்லது குறைந்தபட்சம் உங்களுடைய காலகட்டத்தில் கல்வி என்பது எப்படி பார்க்கப்பட்டது? நீங்க இங்க இருக்கவங்களை கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் தவிர, இப்போ அவர் சொன்னார் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்ல இருக்க உங்களுடைய காலகட்டத்தில் கல்வி என்பது எப்படி பார்க்கப்பட்டது? அப்பெல்லாம் ஞாபகம் இருக்கா? பாஸ் ஆனால் எல்லாருமே போய் சாக்லேட்லாம் குடிப்பீங்க, ரைட்டு தானே? பாஸ் ஆனாலே எக்லஸ் சாக்லேட் குடிப்பீங்க. முப்பத்தஞ்சு மார்க்கில் பாஸ் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு பூரா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன். அப்போ பாஸ் ஆனால் போதும்னு ஒத்துக்கிட்ட சமூகத்துக்குள்ள இப்போ எடுத்து பாருங்க, ஐநூறு மார்க்குக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுக்கிறான், வீடு இளவு வீடு மாதிரி கிடக்கு, பத்து மார்க் போச்சுங்க அப்படின்னு அவங்க அப்பா வாசல்ல துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்காரு. பத்து மார்க் போனதை பற்றியே கவலைப்படுறான். காரணம் என்ன அப்படின்னா, எஜுகேஷன் வழியாகத்தான் சம்பாதிக்க முடியும் நம்ம நம்புறோம். கல்வியுடைய நோக்கம் என்பது ஒரு பணத்தை உருவாக்குவது, பொருளாதாரத்தை உருவாக்கி கொள்வது. தப்பு ஒன்றும் கிடையாது. காரணம், நம்ம கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், நம்முடைய வாழ்க்கை என்பது அவ்வளவு வசந்த காலத்தில் இருந்ததில்லை அப்படின்னு ஒரு கவலை நமக்கு இருக்கிறதுனால நம்முடைய பிள்ளைகளுக்கு பொருள் வழியாகத்தான் எல்லாமும் கிடைக்கும் நம்புறோம். நம்முடைய கடந்த கால அவமானங்கள், நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அடிப்படையில் பார்க்குறப்போ, நம்ம சொந்தக்காரங்க முதல் பந்தியில் இடம் கொடுக்காதப்போ, கல்யாண வீட்டில் நம்மளை வாங்கன்னு கரெக்டாக வச்சு சொல்லாதப்போ, சுருள் வச்சு கூப்பிடாதப்போ, சில்வர் தட்டு வச்சு பத்திரிக்கை வைக்காதப்ப, பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டே கூட முதல்ல எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு சொன்னப்ப, என்னதான் இருந்தாலும் மூத்த பொண்ணு தான் பணக்காரிங்கிறதுக்காண்டி மூத்த ஓப்படியாளுக்கு சொன்னாம இளைய ஓப்படியாளுக்கு முதல் செய்தி சொன்னப்ப, இப்படி பல இடங்களில் நமக்கு ஏற்பட்ட சிறு சிறு சிராய்ப்புகள் நம்மளை எப்படி தோண வைக்குது அப்படின்னு கேட்டா, ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் தான் மூத்தவர், ஃபர்ஸ்ட் பத்திரிகை வந்து உங்க தம்பிக்கு வச்சாங்க, காரணம் அவர் பணக்காரரு அப்படின்னு சின்ன சின்ன காரணங்களா நம்ம சேர்த்து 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 ஒரு கட்டத்தில் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் கேட்டா, பணத்தின் வழியாக மட்டும்தான் நமக்கான சமூக மாற்றம் நடக்கும் நம்ம நம்புறோம். நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு மிடில் கிளாஸ் அனுபவம் என்பது அதுதான் இல்லையா? நமக்கு பணம் காசு இருந்தால் நம்மளை மதிச்சிருப்பாங்க, நம்மகிட்ட பணம் நம்ம வீட்டில் கார் இல்லை அதனால நம்மளை மதிக்கல, நமக்கு சொந்தமாக வீடு இல்லை அதனால மதிக்கல. ஏன்னா ஒரு காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வீடு இருந்தால் பொண்ணு கொடுப்பானுங்க.
இப்போ கூட அப்படிதான், மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா, மாப்பிள்ளைக்கு வந்து அது இருக்கா, மாப்பிள்ளைக்கு இது இருக்கா, மாப்பிள்ளைக்கு அது இருக்கா, கிரெடிட் கார்டு இருக்கா. எது இப்பெல்லாம் கிரெடிட் கார்டு இருந்தால் தான் பொண்ணு கொடுக்குறானுங்க, கடன்காரனா இருந்தால் பொண்ணு கொடுப்பீங்க போல் இருக்கு. கோல்டு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கலாம். அப்போ கடன்காரனுக்கு பொண்ணு கொடுக்கிறது அப்படின்னு. அப்போ கடந்த காலத்தில் நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், சிராய்ப்புகள் அடிப்படையில் நம்ம என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா, நம்ம பிள்ளைங்க நல்லா சம்பாரிச்சா நல்லா இருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சா மரியாதையோடு இருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சா பெரிய இடத்துல வாழ்க்கை வாழ முடியும். அதான் நம்முடைய கேள்வி முழுக்க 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 கல்வி பற்றியே இருக்கு. நல்லா படிச்சா இவங்களுடைய வாழ்க்கையில சமுதாய மாற்றத்தை இவர்கள் உண்டாக்குவார்கள் ஒரு பெரிய நல்லெண்ணம்லாம் கிடையாது. Education is a way to reach A T M machines நம்ம நம்புறோம். கல்வியின் வழியாக ஏடிஎம் மிஷினுக்கு செல்லும் பாதையை அடைந்து விட முடியும். ஏன்னா அந்த பணம் இல்லாம தானே என்னை அசிங்கப்படுத்தினாங்க. ஆனால் உண்மையிலேயே இதை விட பணம் குறைவாக இருந்த காலகட்டத்தில் கல்வி அப்படி பார்க்கல. படிச்சாதான் நாலு பேர் நம்மளை மதிப்பான் அப்படின்னாங்க, படிச்சாதான் நல்லது கெட்டது தெரியும் அப்படிம்பாங்க. என்னதான் இருக்கட்டும், படிச்சவன் தானடா இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. ரைட்டு தானே? படித்தவன் என்றால் யார்? ஒழுக்கமானவன் படித்தவன், சமூகத்தை புரிந்தவன் படித்தவன், தவறு எது சரி எது என்பது பகுத்து அறிந்தவன் படித்தவன், பெரியவர்களை மதிக்க தெரிந்தவன் படித்தவன், அவசரத்தில் ஒரு வார்த்தையை விடாம சரியாக அதை மேனேஜ் பண்றவன் படித்தவன், ஒரு குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நிர்வாகம் பண்றதுக்கான தகுதி இருக்கவன் படித்தவன். பொண்டாட்டி அடிக்கிறீங்களா படித்தவன் தானே அப்படின்னு கேட்பாங்க. ஏன்டா டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? ஆனா அந்த சமூகம் என்ன கேள்வி கேட்டுச்சு? கட்டிய மனைவியை கை நீட்டுகிறாயே நீ எல்லாம் படித்தவனான்னு கேட்டுச்சு. ஏன்னா தெருவில் என்ன அசிங்கமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, கெட்ட வார்த்தை பேசுறீங்களே, நீங்களாம் படிச்சவனா அப்படின்னு ஊர்ல ஒரு பெரியவர் கேட்டார். அவர் படிக்காதவர் தான். ஆனா என்ன கேட்டார்? இப்ப படித்தவனிடமிருந்து இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்கிறது? அவன் ஒழுக்கமானவனாக இருக்கணும், தவறுகளை தட்டி கேட்பவனாக இருக்கணும், ஒரு நல்ல குடும்ப தலைவனாக இருக்கணும், ஒரு சமூகத்தின் நல்ல பிரதிநிதியாக இருக்கணும். என்னடா நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எல்லாம் எடுத்தேன்னு பீத்திக்கிற அசிங்க அசிங்கமா பேசுறேன்னு சொல்றான்ல, ஏன் ஏன் நைன்டி சிக்ஸ் மார்க் எடுக்கிறதுக்கும் ஒருத்தன் அசிங்கமா பேசுறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? அப்ப கல்வி அவன் எப்படி பார்த்தான்? ஒழுக்கம் என்று பார்த்தான், ஒரு பூரணத்துவம் என்று பார்த்தாங்க. அப்படித்தானே பார்த்தாங்க நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம். இவ்வளவு பணம் காசெல்லாம் அப்ப கிடையாது. அப்பெல்லாம் சாதாரண ஒரு சின்ன கடையில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவங்கள விட நாமெல்லாம் நல்லா தான் இருக்கோம். ரைட்டு தானே? நம்முடைய தாத்தாக்களை விட நம்ம அப்பாக்கள் பரவாயில்ல. சில குடும்பம் அது மோசமா போயிருக்கு, அது வேற விஷயம். நாலு குடும்பம் மோசமா போச்சுங்கிறதுக்காண்டி ஊருக்கு ஒரு மொட்டை வீடு இருக்கிறதுனால எல்லா வீடும் மொட்டை வீடு நம்ம சொல்லிட முடியாது. எல்லா ஊர்லயும் ஒரு வாழ்ந்து கட்ட குடும்பம் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் கடந்த காலத்தோடு ஒப்பிடுகிற போது நம்மகிட்ட பணம் காசுலாம் வந்துட்டாலுமே கூட நமக்கு பெரிய தோல்வி பயம் நிறைய இருக்கு. அதனால அந்த கல்வியை பிடிச்சி இப்படி தொங்குறோம். கல்வியுடைய நோக்கம் என்பது வேலையை பெறுவது, கல்வியுடைய நோக்கம் என்பது பணம் சம்பாதிப்பது, கல்வியுடைய நோக்கம் என்பது ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வது. இப்படிங்கிற இடத்துக்கு நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் நாம எப்படி இந்த ஆர்ட் ஆஃப் பேரண்டிங்லாம் சொல்றீங்களே, எப்படி பண்ண முடியும்? பிள்ளைக்கு கல்வியின் வழியாக பணம் மட்டுமே கிடைக்கும் என்று நீங்கள் சொல்லி வளர்ப்பீர்கள் என்றால் நாளைக்கு யோசிச்சு பாருங்க, வேளச்சேரியில் ஏற்கனவே விலை கூட இல்லையா? ஒரு கிரவுண்ட் என்ன விலைன்னு உங்களுக்கே தெரியும். நான் அப்பதான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஷாக் ஆயிட்டாங்க, எங்களுக்கு தெரியாம போச்சே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி பதினாலுலயோ இந்தியாவிலேயே மோஸ்ட் வாண்டட் ரியல் எஸ்டேட் வந்து வேளச்சேரி தான் தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமான விலைக்கு போன இடம் வேளச்சேரி, மற்ற இடம் கிடையாது, நம்ம தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்மளாம் இருந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு பணம் தான் வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்ப்பீர்கள் என்றால் படித்தால் தான் பணம் சம்பாதிக்க முடியும், படித்தால் தான் கார் வாங்க முடியும், படித்தால் தான் வீடு வாங்க முடியும் நீங்க சொல்லிக் கொடுத்தீங்கன்னா people always go with mathematics. நம்முடைய பிள்ளைகள் மேத்தமேட்டிக்கல் அடிப்படையிலே தான் போவாங்க. நாளைக்கு உங்களுக்கெல்லாம் பிள்ளைகள்லாம் வளர்ந்து சம்பாரிச்சு ஆளாகி பெரிய பிள்ளை, அவனுக்கு ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கப்ப உங்களுக்கு ஒரு அறுபத்தெட்டு வயசோ ஐம்பத்தெட்டு வயசோ இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அவங்களுக்கு தொடுறப்போ உங்களுக்கு ஒரு எண்பது வயசு வந்துருச்சுன்னா அப்போ யோசிச்சு பார்ப்பான் இல்லையா? பத்துக்கு பத்து ரூம்ல நீங்க இருப்பீங்க.
சைடில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை ஐயாயிரம் ரூபா, நூறு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை என்னாச்சு? தண்டமாக நூறு ஸ்கொயர் ஃபீட் அந்த பெருசு ரெண்டு வேஸ்ட் பண்ணது கொண்டு போயிட்டு ஊரில் விட்டு வந்துடுவான். இதான் வேணுமா? இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு எல்லாமே செய்து கொண்டிருப்பது மன உணர்வுகளுக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கல்வி முறை சரியா தப்பா இருக்கா, மனப்பாடம் பண்ணி படிக்கிறது சரியா தப்பா, புரிந்து படிக்க வேண்டுமா புரியாமல் படிக்க வேண்டுமா, பின்லாந்து கல்வி முறை என்றால் என்ன, வாட்ஸ்அப் வழியாவே வண்ட வண்டையா வாய் வழியா அள்ளி விட்டுட்டு இருக்கோம்ல. முதல்ல கல்வி என்றால் என்னவென்று பார்க்கக்கூடிய மனநிலை நமக்கு வரணும். அந்த கல்வியை ஒரு பெரும் போராட்டமாக பார்ப்பதும், கல்வியின் வழியாகத்தான் பொருளாதாரத்தை அடைய முடியும், கல்வியின் வழியாகத்தான் இழந்த மரியாதையை பெற முடியும் நம்ம நம்புறதுனால தான் பிள்ளைகளுக்கு நமக்கு இடையில பிரச்சனை. பிள்ளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலா சின்ன பிள்ளை, நம்ம ஒத்த பிள்ளை அல்லது ரெண்டு பிள்ளை, இந்த ரெண்டு பிள்ளைக்கு தான் இந்த உலகமே வச்சிருக்கோம் இல்லையா? நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே இந்த ஒரு பிள்ளைக்காக தான் அல்லது இந்த ரெண்டு பிள்ளைக்காக தான். அப்போ நமக்கு உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை வருது, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் அவ்வளோ பிணக்கையே வருது. ரீசன் ஒண்ணுமே கிடையாது. அந்த பிள்ளையை வச்சு உங்கள்ட்ட ஒரு திட்டம் இருக்கு, அந்த திட்டம் அந்த பிள்ளைக்கே தெரியாது. யோசிச்சு பாருங்க, உங்களுடைய முப்பது ஆண்டு கால திட்டத்தை மூன்று வயது பிள்ளையின் மீது நீங்கள் திணிக்கிறீர்கள். நான் டாக்டராக நினைச்சேன், முடியல, அவன் ஆயிரணும். யோசிச்சு பாருங்க, நீங்க டாக்டராக நினைச்சப்ப என்ன காம்படிஷன், இன்னைக்கு என்ன காம்படிஷன்? அப்பெல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு ஒரே ஒருத்தர் எடுப்பான், ஸ்டேட் ஃபர்ஸ்டே நூத்தி இருபது பேர் எடுக்கிறாங்க. இப்ப பாயிண்ட் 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 ஒன்னுல ஒருத்தனுக்கு எல்லாமே புட்டுக்கிட்டு போயிருது. இன்னைக்கு எஜுகேஷன் எவ்வளவு பெரிய லெவலில் இருக்குது, அது எவ்வளவு காம்படிஷனுக்குள்ள வந்து உட்காந்துருக்கு, எவ்வளவு பேர் நல்லா படிக்கிறாங்க, எவ்வளவு எக்ஸ்போஷர் இருக்கு, அதெல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா போட்டிகள் பெரிய அளவுக்கு இல்லாத உங்க காலகட்டத்திலே உங்களால் டாக்டருக்கு படிக்க முடியல. இவ்வளவு போட்டிகள் இருந்த காலகட்டத்தில் புள்ள மட்டும் எப்படி டாக்டருக்கு படிக்கும், எனக்கு புரியல. ரெண்டாவது, பார்டர்ல பாஸ் பண்ண உங்களுக்கு உங்க புள்ள மட்டும் எப்படி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு மார்க் எடுக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு லாஜிக்கு? எங்க குடும்பத்துல எங்க தாத்தா நல்லா படிச்சிருப்பார், அவர் ஜீன் வந்திருந்தா தான் உண்டு இல்லையா? அப்போ நாம் என்ன நினைக்கிறோம், இந்த பிள்ளைகளுக்கு நமக்கு இடையில் பெரும் சிக்கல் வருவதற்கான காரணம் பிள்ளைகள் தோற்று போனவர்கள் போலவே நமக்கு தெரிவதற்கு முக்கியமான காரணம் இதுதான். பிள்ளை வச்சு நம்மகிட்ட ஒரு பெரும் திட்டம் இருக்கு, அந்த பிள்ளைக்கும் அதுக்கு எந்த தொடர்பு கிடையாது. உங்களுடைய கடந்த கால அசிங்கங்களையோ அல்லது உங்களுடைய கடந்த கால அவமானங்களையோ இந்த பிள்ளைகள் வழியாக தொடக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. அதுக்காக நீங்க திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட படிப்பை படிக்க வைக்க நினைக்கிறோம். அவன் எல்லாத்துலேயும் மாஸ்டர் ஆஃப் ஆல் ட்ரேடா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், வெட்டி எறிதல், குண்டு எறிதல், எலுமிச்சம்பழத்தை ஸ்பூன்ல எடுத்துக்கொண்டு அங்கே கொடுத்தல், அப்புறம் சாக்கு போட்டி, ஆட்ட போட்டி, ஓட்ட போட்டி, பெரியவர்கள் வந்தால் இரவு நேரத்தில் டான்ஸ் ஆடி காட்டுதல், இது ஒன்று இருக்கு. பெரிய அநியாயம். சும்மா அவனா டான்ஸ் ஆடினா அடிப்பாங்க. ஜாலியாக ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டில் பாட்டை கிட்ட போட்டுக்கிட்டு சவுண்ட் வச்சு டான்ஸ் ஆடட்டுமே, கதவை திறந்து மிதி மிதி மிதிக்கிறது, ஒழுங்கா படி அப்படிங்கிறது. கட் பண்ணோம்னா திங்கக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு தூங்கிட்டு நம்ம சித்தப்பா ஒருத்தர் வந்திருந்தாருன்னா போய் எழுப்புறது, வா வா சித்தப்பா வந்திருக்காங்க ஆடி காட்டு. போன வாரம் நான் போனப்ப அவன் புள்ள ஆடிச்சுல, இப்போ நீ ஆடு. அது என்ன ஜெயலலிதாவா சி இதுவா உங்க நாட்டுடைய முதலமைச்சரா உத்தரவுகளாக போட்டுட்டு இருக்கிறதுக்கு? ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த பிள்ளைகள் வழியாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க? பிள்ளைகளை பந்தய குதிரைகளாக நம்ம பார்க்கணும். பந்தய குதிரைகளாக பிள்ளைகளை பார்க்கிறப்ப வரக்கூடிய சிக்கல் மட்டும்தான் நமக்கு பிள்ளைகளுக்கும். பிள்ளைகள் ரொம்ப சாமானியர்கள், ரொம்ப யதார்த்தமானவர்கள். நாம தான் அவங்க மேல தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை தூக்கி வைக்கிறோம். அவங்களுக்கு என்ன வாழ்க்கையில வேணும் வேணாங்கிறது பத்தின எந்த கவலையும் இல்லாமல் எனக்கு என்னெல்லாம் வேணுமோ, நான் என்னெல்லாம் என் வாழ்க்கையில மிஸ் பண்ணணும் அதெல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதெல்லாத்தையும் பிள்ளைகள் மேல வைக்கிறோம். அப்பாக்கள் அதனால தான் தங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை பத்தி பிள்ளைகள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பாக்கள் கவனிச்சிருக்கீங்களா? வீட்டில் அப்பாக்கள்கிட்ட இருக்க ஒரே அட்வைஸ், நான்லாம் சின்ன வயசுல எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா, அப்பாட்ட ஒரே ஒரு செருப்பு தான் இருக்கும். அந்த செருப்பு, அப்பா நான் வேணா செருப்பு வாங்கி தரப்பா, தயவு செஞ்சு விட்டுருப்பா அப்படிங்கிற லெவலில் அந்த காலத்தில் நாங்கள்லாம் கஷ்டப்படும். அந்த காலத்தில் நீங்களாம் ஒன்றும் பெருசாக கஷ்டம்லாம் படல, அவ்வளோ டைம் இருந்துச்சு உங்களுக்கு. உங்கள் சிலபஸ் என்ன, இப்போ படிக்கணும் சிலபஸ் என்ன யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு பெருசு சொல்லிகிட்டே இருக்கும், நாங்களும் அந்த காலத்து பியூசி எவ்வளோ படிப்போம் தெரியுமான்னு. நான் ரொம்ப நாள் அதை நம்பிட்டே இருந்தேன். அப்புறம் ரீசெண்டாக தான் அந்த பியூசி சிலபஸ் எடுத்து கண்டுபிடிச்சி நெட்டில் பார்த்தா ஒன்றுமே இல்லை. அதில் அஞ்சாம் கிளாஸ் போய் படிச்சுட்டு போயிடுவான். சுமாரான படிப்பு படிச்சுட்டு நீங்கள் படிச்ச இந்த டிமாண்ட் என்ன யோசிச்சு பாருங்க. நீங்கள் படித்தா போதும், ரைட்டு தானே? இன்னைக்கு ஒரு பையன் ஆவரேஜாக படித்தா போதுமா, ஒரு பொண்ணு படித்தா போதுமா? அவன் மாஸ்டர் ஆஃப் ஆல் ட்ரேடாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. எல்லாமே டிவி விளம்பரத்தில் வரக்கூடிய ஒரு பையன் போல இருக்கணுங்கிறீங்க. அவன் பாடணும், ஆடணும், ஓடணும், மரத்தில் தொங்கணும், புதுசாக ட்ரெஸ் போடணும், இங்கிலீஷில் பேசணும், வர்றவங்கள்ட்ட மரியாதையாக இருக்கணும். எப்படி சாத்தியப்படும்? அப்புறம் நம்முடைய காலகட்டம் என்பது வேறு. நம்முடைய அப்பாக்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. ஒரு அஞ்சாறு பிள்ளை பெற்றுக்குவானுவோம், ரைட்டா? அநேகமாக நம்ம தலைமுறை ரெண்டு தான். அதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பிள்ளை பெற்றப்பெல்லாம் இவ்வளோ பிரச்சனை கிடையவே கிடையாது. உங்கள் வீடுகள்லாம் கவனிச்சிருக்கீங்களா, இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சா அப்பாக்கள் பிள்ளைகளை இயல்பாக ஏற்றுக்குவாங்க. இவன் நல்லா படிப்பான் மூத்தவன் அப்படிம்பாரு. இவன் ரெண்டாவது பையன் மக்குங்க, படிப்பெல்லாம் வராது போல் இருக்கு, ஏதாவது பண்ணணும். மூணாவது இவன் நல்லா விளையாடுறான், படிப்பு வராது. நாலாவது இவன் ஒம்மனா அம்மா பின்னாலே தெரியறான், சமப்பான் போல் இருக்கு. இவன் அஞ்சாவது இவன் என்னன்னே தெரியலைங்க, அப்படி போறான் வாரான். பிள்ளைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அப்பாக்கள் இருந்துச்சு. ஏன்னா அப்பாக்கள்கிட்ட அஜெண்டா கிடையாது. பிள்ளைங்க நல்லா வந்தா போதுங்கிற அளவுக்கு மனோநிலை இருந்துச்சு.
நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான்.
கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான்.
கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் முயூவ விளக்க உரை. நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முறை செய்யாத அரசன் நாள்தோறும் மெல்ல மெல்ல தன் நாட்டை இழந்து வருவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நாட்டில் நடக்கும் தீமைகளை நாளும் பார்த்து ஆராய்ந்து ஏற்ற நீதியை வழங்காத ஆட்சியாளன் தன் பதவியை நாளும் இழப்பான். கலைஞர் விளக்க உரை. ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்கு தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும்.